முகத்தை மூடிக்கொண்டதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? தினகரன் ஒரு பொய்யர். எடப்பாடி மீது குற்றம் சாட்டுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்று தினகரனை தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான உ. பலராமன் கடுமையாக சாடியுள்ளார்.
அந்த முகத்தை மூடினது சம்பந்தமாக வெளிவந்த செய்தியை தொடர்ந்து அவர் ஒரு செய்தியாளர் மேலே வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு. அதுக்கு பிறகு இந்த விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஏன் அவர் முகத்தை மூடிக்கொண்டார்?
ஏன் மோதினா முகத்துல வேர்வை வந்திருக்கோம், இல்லை ஈ உட்காந்துருக்கோம், இல்லை இறங்கி வரும்போது முகத்தை தொடச்சின்னு உட்காந்துருப்பாரு. இதெல்லாம் ஒரு இஷ்யூ அந்த தேசத்துல. இதே இஷ்யூவை ஒன்று கேளுங்க. நேருனுடைய காலத்துல சங்கர் வீக்லின்னு ஒரு பத்திரிகை இருந்து, ஒன்றா செய்தியை சொல்லிடுறேன் நான். சங்கர் வீக்லின்னு ஒரு பத்திரிகை இருந்து ஜனநாயகத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதை இதோடு சேர்க்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு செய்தியாக சொல்கிறோம். நான் சங்கர் வீக்லின்னு பத்திரிகை இருந்து கேரளா போயிருக்காரு நேரு. ஏகப்பட்ட மக்கள் வரவேற்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு குரூப் சேர்ந்து அந்த சங்கர் வீக்லியை ஏன் தாக்க போனாங்கன்னா, நேருவை பற்றி கடுமையான விமர்சனம் எழுதியிருந்தது, அதனால தாக்க போனாங்க. கடைசியில தாக்கிடுவாங்க அப்படின்ற செய்தி நேருக்கு தெரிஞ்சு சங்கர் வீக்லி பத்திரிகைக்கு போனார். அவர் நேரம் போயிட்டு வெளியில நின்று சொன்னார், நான் தான் ஏன் எழுத சொன்னேன், நான் இந்த மாதிரி கேரளாவுக்கு வரேன், நீங்க எழுதுங்க அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணேன், ஏன் பாவம் அவங்கள போய் நீங்க தொல்லை பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த சங்கரை காப்பாத்துறதுக்காக தன்னையே ஒரு பொய்யன் ஆக்கி கொண்டவர் பண்டித நேரு. பத்திரிகையாளர்கள் எப்படி காப்பாற்றப்படணும், பத்திரிகையாளர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்றுன்றதை ஒரு நினைவுபடுத்துகிறேன்.
இப்போ அந்த முகத்தை மூடிக்கிட்டதால அவரை வந்து நான் எடப்பாடியார்னு கூப்பிட மாட்டேன், முகமுடியாருன்னு தான் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஆமா, தினகரன் ஒரு பெரிய தலைவர். அவர் ஆர்கே நகர் வர சொல்லுங்களேன், இந்த ஆர்கே நகருக்கு வர சொல்லுங்களேன், வரமாட்டாரு. ஏன்? வாய் சவடால் பிடிச்சவன், பொய்யன், புனை சுருட்டன், அவனெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் ஆனான். அதுதான் இந்த உலகத்துல அதிசயம். ஏன் ஒரு வேளை சோத்துக்கு 2 கேசட்டு வெளியில போனாதான் காசுன்னு சொல்லி நினைத்த ஒரு குடும்பத்தில் நின்ற 500 கோடிக்கும் 5000 கோடிக்கும் இடம் வாங்கலான்னு பேசுறாங்களே, இது தர்மமாயாது? எவையா சொல்லி கொடுத்தான் இந்த நீதியெல்லாம்? இந்த நீதியை பற்றி பேசுங்கிறதுங்கள பாதி கூட தகுதி இல்லாததுங்க. இது என்ன என்ன அநியாயம் பாருங்க. அதனால தினகரனோ இல்லை அவங்க தாத்தாவோ யாரா இருந்தாலும் நாம ஏற்றுக்கொள்வது அல்ல. அவர்களெல்லாம் சொல்லுவது தவறு. முதல்ல தகுதி இருக்க வேண்டும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லு.